வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க எல்லாம் கேட்டதுனால நிதிக்குழு தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? நிதிக்குழுனா ஃபர்ஸ்ட் என்னப்பா, அது யாரை ஏற்றுவாங்க, அதுக்கு ஏதாவது அரசியல் அரசியலமைப்பு சட்டம் இருக்கா என்ன, அதுக்கு ஏதாவது சரத்து இருக்கா என்ன, அது எதன்படி கூட்டுறாங்க, யாரு கூட்டுவாங்க, அப்படி கூட்டுறாங்கன்னா அது எதுக்காக அமைக்கிறாங்க, அந்த அந்த நிதிக்குழு வந்து என்ன பண்ண போகுது, எத்தனை வருஷம் அது ஆளுமை பண்ண போகுது, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இது வரைக்கும் எத்தனை நிதிக்குழு கூப்பிட்டு கூட்டியிருக்காங்க, இது ஏன் நம்ம இம்பார்ட்டன்டா படிக்கணும், இதை பத்தி ஏதாவது ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டிருக்காங்களா என்ன, இனிமேல் கேட்பாங்களா என்ன, எல்லாத்துக்கும் இதுக்கு வீடியோ பார்க்க போறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆர்டிகல் டூ எயிட்டி, நிதிக்குழுன்னு ஒன்று அமைக்கலாம். அதாவது நாட்டின் நலனுக்காக எல்லா மாநிலத்தோட ஏற்றத்தாழ்வை குறைக்கிறதுக்காகவும், ஒரு மாநிலம் வெல் செட்டில்டாக இருக்கும், இன்னொரு மாநிலம் வெரி புவர் புவராக இருக்கும், ஃபண்டமெண்டல் ஸ்ட்ரக்சர் ஒரு அடிப்படை கட்டமைப்பு கூட இல்லாமல் இருக்கும் சில மாநிலங்கள்லாம். அப்போ அவங்களுக்குலாம் நிதிக்குழுவோட பர்சன்டேஜ் கூட இன்க்ரீஸ் ஆகும். நிதிக்குழு என்னன்னா எல்லா மாநிலங்களுமே ஒரே மாதிரி ஈக்குவலைசைஸ் பண்ணுறதுக்காக எந்த மாநிலம்லாம் கீழே இருக்கோ, பிலோ பாவர்ட்டி லைன்ல இருக்கோ அதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணும். அதுக்காக நிதி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்து அதை வந்து ப்ரொமோட் பண்ணுறது. ஓகேங்களா? இப்போ நிதிக்குழு எப்போ கூட்டுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒன்ஸும் கூட்டுவாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ கூட்டினாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஸ்டார்ட் பண்ணாங்க. கூட்ட போறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஓகேங்களா? நிதிக்குழு ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு பரிந்துரை கொடுத்தாங்க. இப்போ என்ன பண்ண, எப்ப எப்போதுமே இப்படிதான் முன்னாடியே கொடுப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பா ஆமா. ஒரு ஒவ்வொரு எவ்ரி ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒன்ஸும் ஆரம்பிப்பாங்க. தலைவர் ஒருத்தர் இருப்பாரு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அதை கூட்டிடுவாங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அதை அமைச்சிருவாங்க. யார் தலைவர், யார் செயல் தலைவர், யார் செயல் உறுப்பினர்கள்லாம் சொல்லிடுவாங்க. இவங்க இந்த மீதி ஃபைவ் இயர்ஸ் எப்படி நம்ம கொண்டு போக போறோம், என்ன நலத்திட்டங்கள்லாம் பண்ண போறோம், எவ்வளவு பர்சன்டேஜ் ஒதுக்க போறோம், எவ்வளவு வரிகள் என்னென்ன, அந்த வரிகளை எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறோம், இது எல்லாமே பக்காவா ப்ரீ பிளானடா போட்டு ஒரு பரிந்துரை கொடுத்துருவாங்க. அந்த ஒரு வருஷம் டைம் கொடுப்பாங்க. அந்த ஒரு வருஷத்துல பரிந்துரை கொடுத்துடணும். மீதி ஒரு வருஷத்துக்குள்ள அவங்க எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருவாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஃபைவ் இயர், இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் ஒரு இதான் பதினாறாவது நிதிக்குழு. இனிமேல் தான் கூட்ட போறாங்க பதினாறாவது நிதிக்குழு. ஆனா இப்போவே இப்போ என்ன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேயே முடிவு பண்ணிட்டாங்க யார் தலைவர், யார் தலைவர், அரவிந்த் பனகாரியா. அரவிந்த் பனகாரியா இவங்ககிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளேயே நீங்க என்ன பண்ணிடணும், எல்லா ஃபுல் பரிந்துரையும் என்கிட்ட கொடுத்துடணும். அதாவது அதாவது ஆள்லயே அரவிந்த் பனகாரியா தான்ப்பா பதினாறு நிதிக்குழு தலைவர்னு சொல்லிட்டாங்க, நிதிக்குழுவோட தலைவர்னு சொல்லிட்டாங்க. இது இந்த நிதிக்குழுவோட பீரியட் எப்போ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு, அஞ்சு வருஷம் இருக்கா? ஐம்பத்தி ஒண்ணுலயே நிதிக்குழு நிதிக்குழுவோட பரிந்துரை கொடுத்துட்டாங்க. யார் தலைவர் அதுல? நியோகி. நியோகி அப்படின்றவர் ஃபர்ஸ்ட் நிதிக்குழு கொடுத்துட்டாங்க, தலைவர்னு சொல்லிட்டாங்க. அப்ப இவங்க பரிந்துரை எப்போ கொடுத்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல. அதோட பீரியட் எப்போ எப்போ செயல்பாட்டுக்கு வரும், செயல்படும் காலம் என்ன, ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தி ஏழு வரைக்கும். இப்போ லாஸ்ட் ஆள் யார், இப்போ இப்போ பதினஞ்சாவது யார் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, என் கே சிங் அப்படின்றது தான் பதினஞ்சாவது நிதிக்குழு தலைவர் தலைவர். அதோட செயல்படும் காலம் என்ன, ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும்.
இருபதுல இருபத்தஞ்சு வரைக்கும் அஞ்சு வருஷம். ஓகேங்களா? ஆனால் இது எப்போ கூட்டியிருப்பாங்க? ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே அறிவிச்சிட்டாங்க. பதினஞ்சாவது நிதி நிதிக்குழுவோட தலைவர் என் கே சிங்கப்பா. இது செயல்படும் காலம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே நாங்கள் கூட்டிட்டோம். அப்போ ரெண்டாயிரத்தி பத பதினெட்டு பத்தொம்போதுகள்லாம் அவங்க ஃபுல் அறிக்கையை சமர்ப்பிக்கணும். சரத்து இந்திய அரசியலமைப்பு சரத்து இருநூத்தி எண்பதின் படி ஒரு நிதிக்குழு சட்டப்பூர்வ அமைப்பது. அது ஒரு சட்டப்பூர்வ அமைப்பு. ஏன் அவன் சட்டம் போட்டிருக்காங்க? சரத்து நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குல்ல, அதனால அது சட்டப்பூர்வ அமைப்பு ரொம்ப முக்கியம். இது ஒரு சட்டப்பூர்வ அமைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னுலேயே மத்திய மாநிலங்களுக்கிடையான நிதி உறவை வரையறுப்பதற்காக இதை அமைச்சாங்க. நிதிக்குழு அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஏற்படுத்தப்பட்டது. அப்பவே ஃபர்ஸ்ட் நிதிக்குழு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? நிதிக்குழுன்றது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை அமைக்கப்படும். ஆனா இரண்டு வருஷத்துக்கு முன்பே இதை அமைச்சு தற்காலிகமா இது ஒரு அமைச்சு இதோட தலைவர் யார் நிர்ணயம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க பரிந்துரை கொடுப்பாங்க. அதன்படி செயல்படும் காலம் ஒரு ஐந்து ஆண்டுகள். ஓகேவா? அப்படி ஃபர்ஸ்ட் ஏற்படுத்தினது யாருன்னு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதலாவது நிதிக்குழு யாருன்னு பார்த்தோம், நியோகி அப்படின்னு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தோம், நியோகி அப்படின்னு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தோம், நியோகின்னு பார்த்தோம். இதை பத்தி ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டின் ஏதாவது கேட்டிருக்காங்களா? இனிமே கேட்பாங்களா? கேட்க ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இது வரைக்கும் அப்படி என்ன கேட்டிருக்காங்க? இது வரைக்கும் மொத்தம் எத்தனை நிதிக்குழு போட்டிருக்காங்க? ஃபர்ஸ்ட் யாரு, கடைசி யாரு, இனிமே யாராவது இருக்காங்களா அப்படின்றத நிதிக்குழு பத்தி பார்க்க போறோம். ஓகேங்களா? பாப்போமா? பாருங்க, இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்ட கொஸ்டின்ஸ். தெளிவாக சொல்லட்டுங்களா? ப்ரீவியஸ் இயர்ல இதெல்லாம் கேட்ட கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? பாருங்க, அப்படியே இவ்வளோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருக்கு. ஒன்றுமே இல்லை. ஃபர்ஸ்ட் யாரு, செகண்ட் யாரு, தேர்டு யாரு, ஃபோர்த்து யாரு, இதுதான் திருப்பி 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 கேட்டுருப்பேன். பதினஞ்சு யாரு, பதினாலு யாரு, இதெல்லாம் ரிப்பீட்டட் எக்ஸாம் கொஷின் பேப்பரில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இதெல்லாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நிதிக்குழு யாரு, செகண்ட் நிதிக்குழு யாரு, தேர்ட் நிதிக்குழு யாரு, ஃபோர்த் நிதிக்குழு யாரு. அப்போ பதினஞ்சுமே படிக்கணும், கண்டிப்பாக படிக்கணும், ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக படிக்கணும். அதுக்கான ஷார்ட்கட் பார்த்துடலாமா இப்போ? நிதிக்குழுனாலுமே நீங்கள் ஒன் டூ த்ரீ ஆர்டர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சு சூப்பராக எழுதலாம். இவங்க தான் ஃபஸ்ட்டு, இவங்க தான் செகண்ட் எழுதுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சு நீங்கள் ஈஸியாக ஆப்ஷன் ஒமிட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பட் இது வரைக்கும் ஆண்டு கேட்டதே கிடையாது. ஆனால் எல்லா பொறுத்துகளையும் எல்லா இடத்துலையுமே ஃபஸ்ட்டு யார், செகண்ட் யார், தேர்ட் யார், ஃபோர்த் யாருன்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக இது வரைக்கும் பதிமூணு டைம் கேட்டிருக்காங்க. எந்த கொஸ்டின் இந்த அளவுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கேட்டது கிடையாது. பதிமூணு டைம் ரிப்பீட்டடாக எக்ஸாமில் கேட்டுட்டே இருக்காங்க. ஓகேங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த தடவை கேட்கலாம். இந்த தடவை என்ன எதிர்பார்க்கலாம், மோஸ்ட்டாக மோஸ்ட்டாக என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா பதினாறாவதா நிதிக்குழு போட்டிருக்காங்க, அதோட தலைவர் அறிவிச்சிருக்காங்க. எப்போதுமே அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை கூட்டுறாங்க அப்படின்னாலும் அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டிடுவாங்க சொன்னேன், தற்காலிகமாக அமைச்சிருவாங்க, அதுக்கு தலைவர் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அப்போ என்ன ஞாபகம் வச்சுக்கலாம்? முதல்ல நீ யோகியமா, முதல்ல நீ யோகியமா, முதல்ல அப்படின்னா முதல் நிதிக்குழு. நீ யோகியமா, நீ யோகியமா, நீ யோகி, நீ யோகி வச்சுக்கலாமா? முதல்ல நீ யோகியமா, உன்னை நம்பி எப்படி நான் பணம் தருது, எப்படி நான் ஃபண்டு தருது? ஃபண்டுனா ஃபைவ் ரெண்டு, நம்ம ஷாக்கெட் நம்ம நம்மளோட ஸ்டோன் எல்லாம் தெரியும், ஃபைவ் ரெண்டுனா ஃபண்டு அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அப்போ செகண்ட் பார்க்கலாமா? இரண்டாவது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எப்பவுமே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? இப்போ நமக்கு நம்ம ஏற்பட்ட ஆண்டோ இல்லை செயல்படுத்தும் காலமோ எதுவுமே தேவையில்லை. எது கான்ஃபிடண்டாக இருந்தால் இதெல்லாம் தேவையில்லை. ஃபர்ஸ்ட் நிதிக்குழு யாரு, இரண்டாவது நிதிக்குழு யாருன்னு எனக்கு பதினஞ்சு வரைக்குமே தெரியும்ப்பா. நான் எத்தனை எந்த நிதிக்குழு சொன்னாலும் டக்கு டக்குன்னு தலைவர் சொல்லுவேன்ப்பா. அந்த அளவுக்கு உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த ஆண்டு மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேங்களா? ரெண்டாவது பார்க்கலாமா? ரெண்டு என்னது? ரெண்டு கண்ணின தானம் பண்ணிட்டேன்.
ரெண்டு கண்ணையும் நான் தானம் பண்ணிட்டேன். ரெண்டு கண்ணையும் அப்படின்னா நம்ம ரெண்டு ரெண்டு கண்ணு தானே இருக்கு. ரெண்டு கண்ணையும் அப்படின்னா ரெண்டாவது நிதி ரெண்டாவது நிதிக்குழு. தானம் பண்ணிட்டேன்னா சந்தானம். நான் ரெண்டு கண்ணையும் தானம் பண்ணிட்டேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அஞ்சலா ரெண்டு கண்ணையும் தானம் பண்ணிட்டா, அஞ்சலா ரெண்டு கண்ணையும் தானம் பண்ணிட்டா. அஞ்சலா அப்படின்னாவே நம்ம ஸ்டூடெண்ட் தெரியும். அஞ்சலனா என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சு ஏழு, நம்ம எப்பவுமே ஏழை நம்ம வந்து ஏழைகள் ஏழைகள் சொல்லுவோம். அப்போ அஞ்சு ஏழுனா அஞ்சு ஏழு, அதான் அஞ்சலை. அஞ்சலை ரெண்டு கண்ணையும் தானம் பண்ணிட்டா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மூன்றாவது நிதிக்குழு. மூன்றாவது நிதிக்குழு யார் தலைவர்? சந்தா. முட்டுச்சந்து. முட்டுச்சந்தை பார்த்து நான் அரண்டு போயிட்டேன். அரண்டு ஆறு ரெண்டு தான் நம்ம அரண்டுன்னு சொல்லுவோம். நான் ஏன் ஃபர்ஸ்ட் மட்டும் சொல்றேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து அஞ்சு வருஷத்துக்கு கூட்டிக்கோங்க. ஏன்னா இது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு கூட்டப்படுறது, ஒவ்வொரு அஞ்சு வருஷமும் செயல்படும். இதுல எந்த ஒரு மாற்று, இப்போ ஐந்தாண்டு திட்டம் மாதிரி இது இல்ல இப்போ அஞ்சு வருஷம் சொல்லிட்டு மூணு வருஷம் தான் போட்டாங்க, இல்லை ரெண்டு வருஷம் தான் போட்டாங்க, இல்லை மாத்திக்கிட்டாங்க, அது மாதிரி பிரச்சனையும் கிடையாது. ஒவ்வொரு ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒன்ஸும் சூப்பராக போட்டுட்டே இருப்பாங்க. அடுத்தடுத்த ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்துட்டு தான் இருக்கும். ஒன்று ஆரம்பிச்சாங்கன்னா அது அஞ்சு வருஷம் செயல்படும். ஓகேங்களா? ஏற்கனவே என்ன பார்த்தோம்? ஃபைவ் ரெண்டுல பார்த்தோம், ஃபண்டு ஃபண்டில் பார்த்தோம். ஓகேங்களா? ஃபண்டில் ஸ்டார்ட் பண்ணி ஐம்பத்தி ஏழு வரைக்கும். ஓகேங்களா? ஐம்பத்தி ரெண்டுல ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக அஞ்சு வருஷம், ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, மொத்தம் அஞ்சு வருஷம் இருந்துச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி தான் ஐம்பத்தி ஏழு நெக்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம். அஞ்சுல ரெண்டு கணி தானம் மட்டும் பார்த்தோமா, அஞ்சுல அஞ்சு ஏழு ரெண்டு கணி தானம் மட்டும் இரண்டாவது நிதிக்குழு சந்தானம், அதான் தானம் மட்டும் அப்படின்னு பார்த்தோம். அப்போ அஞ்சுல அப்படின்னா அஞ்சு ஏழு, அது அது வந்து அஞ்சு வருஷம் கரெக்டாக. அஞ்சு ஏழுக்கு அப்புறம் அது அறு ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்பது, அறுபது, அறுபத்தொன்னு, அறுபத்தி ரெண்டு, மொத்தம் அஞ்சு வருஷம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மூன்றாவது நிதிக்குழு பார்க்குறோம். மூன்றாவது நிதிக்குழு ஐம்பத்தி ரெண்டுல ஸ்டார்ட் பண்ணிச்சாங்க. அதனால தான் நான் ஃபர்ஸ்ட் ஆண்டை மட்டும் நான் ஷார்ட்கட் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வருஷத்தை மட்டும் நான் ஷார்ட்கட் சொல்றது ஏன் அப்படின்னா அது வந்து அஞ்சு வருஷத்துக்கு கூட்டிக்க வேண்டாம். ஏன்னா சூப்பராக பர்ஃபெக்டாக அஞ்சு வருஷம் இருக்கும் அப்படின்றதுனால. முட்டுச்சந்தை பார்த்தா நான் அரண்டு போயிட்டேன். முட்டுச்சந்து முட்டு அப்படின்றது மூன்றாவது. சந்துன சந்தா, ஏ கே சந்தா. எப்போ அரண்டு போயிட்டேன்னா ஆறு ரெண்டு தான் அரண்டு போயிட்டேன் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நான்கு பாருங்க. நான்காவது நிதிக்குழு. நான்காவது நிதிக்குழு நம்மளோட ராஜமன்னார், ராஜமன்னார் தலைவராக போட்டது. நான்காவது நிதிக்குழு ராஜமன்னார். ஓகேங்களா? நல்ல ராஜா, நல்ல ராஜா வீட்டில் பிறந்த யாரும் அருணா அறுக்க மாட்டாங்க. நல்ல ராஜா வீட்டில் பிறந்த பசங்க யாரும் அரு அருன்னு அறுக்க மாட்டாங்க. இந்த பொண்ணுங்க ஃபோன் பண்ணி கல்ல போடுறது அறுக்கிறது அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. நல்லா ராஜா வீட்டில் பிறந்தவங்க அரு அருன்னு அறுக்க மாட்டாங்க. நல்லா ஆனால் நாலு ராஜா வீட்டில் பிறந்தவங்க, மன்னர் வீட்டில் பிறந்தவங்க ராஜ மன்னார். ஓகேங்களா? அரு அருன்னு அறுக்க மாட்டாங்க. அறுபத்தி ஆறு அரு அருன்னு அறுக்க மாட்டாங்க. அறுபத்தி ஆறு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, ஐந்தாவது. நெக்ஸ்ட் யாரு? மகாவீர் தியாகி. மகாவீர் தியாகி அறுபத்தி ஒன்பது. நம்ம ஷாக்கெட்டில் எப்போதுமே அறுபத்தி ஒன்பது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஸ்டூடெண்ட் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்ம ஷாக்கெட்டில் அறுபத்தொம்பது எங்கெல்லாம் வருதோ அவங்கள நம்ம தமிழ்நாடுன்னு சொல்லுவோம். ஏன் தமிழ்நாடுன்னு சொல்கிறோம்? ஏன்னா சென்னை மாகாணம் அப்படின்றது தமிழ்நாடுன்னு மாற்றப்பட்டது அறுபத்தி ஒன்பதுல. ஓகேங்களா? அறுபத்தொம்போதுல தான் மாற்றிருப்போம். அதனால அறுபத்தொம்போதுன்னு எங்கெல்லாம் வருதோ அவங்க தமிழ்நாடுன்னு சொல்லுவோம். அஞ்சலிக்கு எப்போதுமே தமிழ்நாட்டு தியாகிகள் தான் பிடிக்கும் ரொம்ப. அஞ்சலிக்கு எப்படின்னா ஐந்தாம் ஐந்தாவது நிதிக்குழு தமிழ்நாட்டு தியாகிகளை தான் பிடிக்கும். தமிழ்நாடுனா அறுபத்தொன்பதுன்னு அர்த்தம். தியாகிகள்னா மகாவீர் தியாகி. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? ஆறாவது நிதிக்குழு யாரு? பரமானந்த ரெட்டி. பா யாராவது எல்லா நாளுமே ஆனந்தமா இருக்க முடியுமா? அதுக்கு வாய்ப்பே இல்லைல்ல. யாராவது அப்படின்னா ஆறாவது, யாராவது அப்படின்னா ஆறாவது, எல்லா நாளுமே அப்படின்னா எல்லா நாளும் ஏழு நாள், எல்லா நாளும் அப்படின்னா ஏழு நாள்னு அர்த்தம். யாராவது எல்லா நாளுமே ஆனந்தமா இருக்க முடியுமா? பரமானந்த ரெட்டி, பரமானந்த ரெட்டி. ஓகேவா? பரமானந்த ரெட்டி. நெக்ஸ்ட் பாருங்க, ஏழாவது ஏழாவது நிதிக்குழு யாரு அப்படின்னா சாலட்.
எந்த வருஷம்? எழுபத்தி ஒன்பது. ஏழு ஒன்பதுனா எழும்புன்னு அர்த்தம். ஏழு ஒன்பதுனா எழும்பு. ஏன்னா ஃபர்ஸ்டே நான் ஃபர்ஸ்ட் சாட்டர்டே சொல்லிருப்பேன், அரசமைப்பு அந்த வீடியோ போடும்போதே யாராவது பார்க்கலன்னா அரசமைப்பு ஃபுல் விதிகள் சிக்ஸ்த்லேருந்து டென்த்து டுவெல்த் வரைக்குமே என்னென்ன விதிகள்லாம் இருக்கோ அத்தனை விதிக்கு நம்ம ஷார்ட்கட்டோட ஒரு வீடியோ போட்டிருப்போம், போய் பாருங்க. ஓகேங்களா? நம்ம நம்மளோட சேனலில் போய் பாருங்க. அதில் ஒம்பது அப்படின்ற சவுண்டில் மட்டும் தான், ஒம்போதுன்ற வார்த்தை மட்டும் தான் இம்புன்ற சவுண்ட் வரும். ஒம்பது இம்பு அப்படின்ற சவுண்ட் வரும். அந்த இம்பு அந்த சவுண்ட் எங்கெல்லாம் வருது அவங்க ஒம்பதுன்னு அர்த்தம். இப்போ ஈர் ஒம்போதுனா இரும்பு, மூணு ஒம்போதுனா முன்பு, நாலு ஒம்போதுனா நம்பு, அஞ்சு ஒம்போதுனா அம்பு, அது மாதிரிலாம் பார்த்துருப்போம். இப்போ ஏழு ஒம்போதுனா எழும்பு, அதான் ஷார்ட்கட்டு. ஓகேங்களா? ஏழைகள்லாம் எழும்பானதுக்கு காரணம் அந்த சேலட். ஏழைகள்லாம் சேலட் சாப்பிட்டனால தான் எழும்பாயிட்டாங்க. நம்ம சேலட்னு சொல்லிட்டு ஒரு ஃபுட் இருக்கும்ல, சேலட் சாப்பிட்றது. ஏழைகள்லாம் சேலட் சாப்பிட்டதுனால தான் சேலட். ஏழைகள் ஏழைகள்னா ஏழு, சேலட் சாப்பிட்டாங்க, அப்போ சேலட் எழும்பாயிட்டாங்க. ஏழு ஒம்பது தான் எழும்பு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க. எட்டாவது நிதிக்குழு யார் தலைவர்? சாவான். அதை சவான்னு சொல்லுவாங்க, சாவான்னு சொல்லுவாங்க. செயல்படும் காலம் எண்பத்தி நாலுல ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? எட் எட்டப்பன்ட்ட எப்பவுமே எட்டுனா எட்டப்பன் தான். எட்டப்பன்ட்ட எட்டனா கொடுத்தா போதும், எல்லாத்தையும் சாவடிச்சிருவான். ஆமாம், அப்படி தானே காசு காசப்பட்டு தானே வீரபாண்டிய கட்டபொம்மன்லாம் காட்டி கொடுத்தாரு, மருது பாண்டியெல்லாம் காட்டி கொடுத்தாங்க. அப்போ எட்டப்பன்ட்ட எட்டனா கொடுத்தா போதும். எட்டனா அப்படின்னா எட்டு நா நான்கு, எட்டு நா அதான் நான்கு, எட்டு நான்கு எட்டனா. எட்டப்பன்ட்ட எட்டனா கொடுத்தா போதும், எல்லாத்தையும் சாவடிச்சிருவான். எட்டப்பன்ட்ட எட்டனா கொடுத்தா எல்லாத்தையும் சாவடிச்சிருவான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒன்பதாவது நிதிக்குழு. ஒன்பதாவது நிதிக்குழு ஒன்பதாவதுனா நயன்தாரா. நயன்னா நயன்தாரா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? நயன்தாரா, நயன்தாராவுக்கு என்னை தாப்பா சால்வ் போட சொன்னாங்க. ஒன் நைன் அப்படின்னா உன்னை, ஒன் நைன் அப்படின்னா உன்னை, எயிட் நைன் அப்படின்னா எண்ணெய். அதான் நம்ம ஷார்ட்கட்ல ஒன் நைன் அப்படின்னா உன்னை, எயிட் நைன் அப்படின்னா எண்ணெய். அப்போ நயன்தாராவுக்கு என்னை தான் சால்வ் போட சொன்னாங்க. இந்த ஒரு ஆண்டே உங்களுக்கு மறந்துச்சுன்னா கூட நயன்தாராவுக்கு நான் தான் ஷால்வ் போட்டேன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷால்வை, ஓகேவா? சால்வே. நயன்தாராவுக்கு நயன் நயனாவது ஒன்பதாவது நிதிக்குழு தலைவர் யார் அப்படின்னா சால்வி. ஓகேவா? நயன்தாராவுக்கு நான் தான் ஷால் போட்டேன், அதாவது என்னை தான் ஷால் போட சொன்னாங்க. எண்ணெய் அப்படின்னா எயிட் நைன், என்னை தான் ஷால் போட சொன்னாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பத்தாவது நிதிக்குழு. பத்து பந்து வந்துச்சா? பத்து பந்து. சொந்த பந்தத்துல நம்ம துணிஞ்சு பேசணும். எல்லா தப்பும் நம்ம கட்டி வச்சிருவாங்க. சொந்த பந்தத்துக்கு முன்னாடிலாம் நம்ம துணிஞ்சு பேசணுங்க, துணிஞ்சு வாழணும். இல்லாட்டி நம்ம நம்ம மேலே தப்பா கட்டிடுவாங்க. அப்போ பந்தத்துக்கு முன்னாடி நம்ம துணிஞ்சு வாழணும். ஓகேவா? எந்த பந்தமாக இருந்தாலும் பந்தத்துக்கு முன்னாடி நம்ம துணிஞ்சு வாழணும். துணிஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு, தொண்ணூற்றி அஞ்சு தான் துணிஞ்சு, தொண்ணூற்றி அஞ்சு தான் துணிஞ்சு. ஓகேங்களா? பத்தாவது பத்துனாவே பந்து தான். பத்து பந்து, பந்தத்துக்கு முன்னாடி நம்ம துணிஞ்சு வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பதினோராவது நிதிக்குழு. லெமன் ஜூஸ், அதாவது குஸ்கா பண்ணாவே மேலே லெமன் புழிஞ்சிடுவாங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். குஸ்கா பண்ணால் மேலே லெமன் புழிஞ்சிடுவாங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குஸ்கா புழிஞ்சிட்டாலே, அதாவது குஸ்கா செஞ்சாவே மேலே லெமன் ஜூஸ் புழிஞ்சிடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பன்னிரெண்டாவது யோசிப்பாங்களேன், நம்ம காலேஜ்ல போனோம்னா கிரேடு தான் இருக்கும். ஆனால் ஸ்கூலில் first rank, second rank, third rank அப்படின்னு இருக்கும். நான் டுவெல்த்து படிக்கும் போது, டுவெல்த்து படிக்கிற வரைக்கும் நான் அஞ்சு ரேங்க்ல தான் இருப்பேன். ரேங்க் அப்படின்னா ரங்கராஜன், ரேங்க் ரங்கராஜன், ரங்கராஜன் தான் ரேங்க் அப்படி எடுத்துக்கணும். நம்ம டுவெல்த்து படிக்கிற வரைக்கும் நான் அஞ்சு ரேங்க்ல வாங்குவேன்ப்பா. நான் டுவெல்த்து படிக்கிற வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஃபைவ் ரேங்க்ல நான் இருந்துருவேன், அஞ்சு ரேங்க்ல நான் இருப்பேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அஞ்சுன்ற ரெண்டாயிரத்தி அஞ்சு செயல்படும் காலம் ரெண்டாயிரத்தி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி பத்து. ரேங்க் அப்படின்னா ரங்கராஜன். பன்னெண்டு அதான் டுவெல்த்து படிக்கிற வரைக்கும் நான் ஃபர்ஸ்ட் அஞ்சு ரேங்க்ல இருப்பேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பதிமூன்றாவது பதிமூணு நம்ம ஷாக்கெட்ல என்னது பார்த்துருப்பீங்க. இப்போ கீழே கமெண்ட் பண்ணுங்க பதிமூணு என்னன்னு. பதிமூணு நம் பதிமூணாம் நம்பர் வீடு அப்படின்னா பேய் வீடு அப்படின்னு ஞாபகம் சொல்லியிருக்கேன். பதிமூணாம் நம்பர் வீடு அப்படின்னாவே பேய் வீடு அப்படின்றத ஞாபகம் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்போ பதிமூணு அப்படின்னா பேய்னு வந்துடணும். ஓகே, பேய் எப்போ? ரெண்டாயிரத்தி பத்துல.
பேய் இருக்காம்ல, பேய் இருக்குன்னு கேள்விப்பட்டேன் பத்திரமா இரு, பேய் இருக்குன்னு கேள்விப்பட்டேன் பத்திரமா இரு, பேய் இருக்குன்னு கேள்விப்பட்டேன் பதிமூன்று தான் பேய் கேள்விப்பட்டேன் கேள்கர் பத்திரமா இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்து பேய் இருக்குன்னு கேள்விப்பட்டேன் பத்திரமா இருந்துக்கோ, பேய் இருக்குன்னு கேள்விப்பட்டேன் பத்திரமா இருந்துக்கோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பதினான்காவது பதினான்காவது ஒரு நாளாவது ரெட்டி மாதிரி வாழணுயா, ஒரு நாளாவது ரெட்டி மாதிரி வாங்கணும் வாழணுயா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நாளாவது ரெட்டி மாதிரி வாழணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பதினைந்தாவது நிதிக்குழு. பதினஞ்சு ரொம்ப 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 முக்கியம். பதினஞ்சாவது நிதிக்குழு ஏன்னா இப்போ தான் நடந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அதான் நடக்கும். அடுத்த வருஷம் வரைக்குமே இது நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அதான் நடக்கும். இது பதினஞ்சாவது இப்போ நடந்துட்டு இருக்குது பதினஞ்சாவது நிதிக்குழு. யார் தலைவர்? சிங்கு. யார் தலைவர்? சிங்கு. ஓகேவா? நல்லா பாருங்களேன், எல்லா சிங்கிலாம் வந்து அந்த சாங் கூட போடுவாங்கல்ல, ஏ பையா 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 அப்படின்னு சொல்லிட்டு. ராகம் வரல, பட் நீங்களே அதை மேனேஜ் பண்ணிக்கோங்க, எனக்கு தெரில. அது ஒரு ஒரு சாங் ஒரு மேலே வர கூட ரெண்டு கையிலையும் வச்சு ரெண்டு கையும் வச்சுட்டு ஆடிட்டு இருப்பாங்கல்ல சிங்கு. சிங்குங்கள் அப்படி சிங்குகள் எல்லாமே டியூட்டிக்கெலாம் பாஞ்சு வந்துருவாங்க, ஒர்க்கெலாம் சூப்பராக பண்ணுவாங்க. சிங்கு சிங்கு எல்லாமே ஒர்க்குக்கு பாஞ்சு வந்துருவாங்க, டியூட்டிக்கெலாம் பாஞ்சு வந்துருவாங்க. டியூட்டி அப்படின்னா டுவெண்ட்டி. சிங்குங்கெல்லாம் பாஞ்சு வந்து டியூட்டி பண்ணு டியூட்டி எடுப்பாங்க. சிங்கங்கள்லாம் பாஞ்சு வந்து டியூட்டி பண்ணுவாங்க, பாஞ்சு பாஞ்சு டியூட்டி பண்ணுவாங்க. சிங்குங்க, சிங் அப்படின்னா தலைவர் சிங்கு, பாஞ்சு பாஞ்சு பதினஞ்சாவது குழு டியூட்டி பண்ணுவாங்க. டியூட்டிக்கு வந்து பாஞ்சு பாஞ்சு வேலை செய்வாங்க. டியூட்டியில் பாஞ்சு பாஞ்சு வேலை செய்வாங்க. டியூட்டினா டுவெண்ட்டி. அப்போ டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ்ல டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் அஞ்சு வருஷம் யார் அப்படின்னா சிங்கு தான் தலைவராக இருப்பார். எத்தனாவது நிதிக்குழு? பதினஞ்சாவது நிதிக்குழு. அப்போ இப்போ எத்தனாவது நிதிக்குழு? அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அடுத்த பதினாறாவது நிதிக்குழு. அப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டுருக்கணும் அப்படின்னா இப்போ போட்டுருக்கணும் இல்லையா, இப்போ போட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே போட்டுட்டு இப்போ தலைவர் அறிவிச்சிட்டாங்க. யார் தலைவர்? பதினாறாவது நிதிக்குழு தலைவர் யாரு அப்படின்னா அரவிந்த் பனகாரியா. பதினாறாவது பதினாறாவது தலைவர் யார்? ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. யார் தலைவர்னு அறிவிச்சிட்டாங்க? அரவிந்த் பனகாரியா. செயல்படும் காலம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும். ஓகேங்களா? இப்போ ரிவைஸ் ரிவைஸ் பண்ணலாமா? ரிவைஸ் பண்ணலாமா? ரிவைஸ் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் யாரு? நம்ம எதை பத்தி ஃபர்ஸ்ட் பார்த்தோம்? நம்ம எதை பற்றி பார்த்தோம்? ஃபர்ஸ்ட் நிதிக்குழு பற்றி பார்த்தோம். ஓகேவா? நிதிக்குழு எப்போ ஸ்டா என்ன என்ன விதியின் படி நிதிக்குழு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க? இரநூத்தி எண்பதின் படி. ஓகேவா? இரநூத்தி எண்பதின் படி. இது எதுக்காக? மாநில ஏற்றத்தாழ்வு கம்மி பண்ணுறதுக்காக. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதுக்காக இதுக்கு இது இதுக்காக ஒரு எப்போ நிதிக்குழு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ஃபர்ஸ்ட் நிதிக்குழு யாரு? ஃபர்ஸ்ட் நீ யோகியமா அவன்கிட்ட ஃபண்டு கொடுக்கறதுக்கு. ஃபர்ஸ்ட் நீ யோகியமா அவன்கிட்ட ஃபண்டு கொடுக்கறதுக்கு. ஃபர்ஸ்ட் நீ யோகியமா அவன்கிட்ட ஃபண்டு கொடுக்குறது. அப்போ நீ யோகி ஃபண்டுனா ஃபைவ் ரெண்டு. நெக்ஸ்ட் என்னது? அஞ்சல ரெண்டு கணையும் தானம் பண்ணிட்டா. செகண்ட் என்னது? அஞ்சல ரெண்டு கணையுமே தானம் பண்ணிட்டா. நெக்ஸ்ட் தேர்ட் பாருங்க. தேர்டு முட்டுச்சந்தில் முட்டுச்சந்தை பார்த்து நான் அரண்டு போயிட்டேன். முட்டுச்சந்தை பார்த்து நான் அரண்டு போயிட்டேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபோர்த் என்ன? பா நல்லா ராஜா வீட்டில் பிறந்த பிறந்த பையன் யாரும் இப்படி யாரும் அறுக்க மாட்டாங்க. பா நல்லா ராஜா வீட்டில் பிறந்த பையன் யாருமே இப்படி யாரும் அறுக்க மாட்டாங்க. அப்போ நாலு ராஜ மன்னர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அஞ்சு பாருங்க. அஞ்சலி யாரை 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 தான் பிடிக்கும் ரொம்ப? அஞ்சலிக்கு தமிழ்நாட்டு தாய்களை தான் பிடிக்கும். அஞ்சலிக்கு தமிழ்நாடு தாய்களை தான் பிடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஆறு. யாராவது எல்லா நாளும் ஆனந்தமா இருக்க முடியுமா பாஸ்? யாராவது அப்படின்னா ஆறு, எல்லா நாளும் அப்படின்னா எழுபத்தி நாலு. ஆனந்தமா இருக்க முடியுமா அப்படின்னா பரமானந்த ரெட்டி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஏழு பாருங்க.
ஏழைகள்லாம் ஏன் எழும்பானாங்க? சாலட் சாப்பிட்டதுனால தான். அப்போ சாலட் சாலட் அப்படின்றவர் தான் தலைவராக இருந்தார். அப்போ எட்டு என்னது? எட்டப்ப எட்டனா காசுப்பட்டு எல்லாத்தையும் சாவடிச்சிட்டான்ல. எட்டப்ப எட்டனா காசுப்பட்டு எல்லாத்தையும் சாவடிச்சிட்டான்ல. நெக்ஸ்ட் ஒன்பது, அதாவது நயன்தாரா. நயன்தாரா சால்வ் போகணும் இல்லையா? நயன்தாராவுக்கு என்னதான் சால்வ் போட சொன்னாங்க அப்படின்னு ஞாபகம் சொல்லியிருப்போம். நெக்ஸ்ட் பத்து, பத்துனாவே பந்து, பத்துனாவே பந்து, பத்து பந்த் அப்படின்னு பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் பதினொன்று லெமன் ஜூஸ் எதுக்கு மேலே புழிஞ்சிருவோம் நம்ம? குஸ்காக்கு மேலே. அப்போ குஸ்ரோ அப்படின்னு ஞாபகம் சொல்லியிருப்போம். அப்போ டுவெல்த்து, டுவெல்த் வரைக்கும் எத்தனை ரேங்க் எடுத்தேன்? அஞ்சு ரேங்க்ல தான் எடுத்தேன். ரேங்க்னா ரங்கராஜன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பதிமூணு சொல்லுங்க பார்ப்போம். பேய் இருக்குன்னு கேள்விப்பட்டேன், பத்திரமா இருந்துக்கோ. பேய் இருக்குன்னு கேள்விப்பட்டேன், கேள்காரர், பத்திரமா இருந்துக்கோ அப்படின்னா பத்து ரெண்டாயிரத்தி பத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பதினான்கு, ஒரு நாள் வாழ்ந்தாலும் யார் மாதிரி வாழணும்? ரெட்டி மாதிரி வாழணும், ஒய்வி ரெட்டி மாதிரி வாழணும். நெக்ஸ்ட் பதினஞ்சு, சிங்கங்கள்லாம் பாஞ்சு வந்து டியூட்டி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் பதினாறு, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும். என்ன வேணும்? ஃபர்ஸ்ட் பணம் வேணும். பணக்காரியா இருக்கணும். அப்பதான் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ முடியும். பணக்காரியா இருந்தால் தான் பதினாறும் ப- நம்ம பதினாறு செல்வமும் வாங்கி பதினாறும் பெற்று பணக்காரியா வாழணும். பதினாறும் பெற்று பணக்காரியா வாழணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பதினாறும் பெற்று பணக்காரியா வாழணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? பாருங்க, கீழே கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் கொஸ்டின் கேட்குறேன், கீழே கமெண்ட் பண்ணுங்க. பத்தாவது நிதிக்குழு தலைவர் யாரு? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பத்தாவது நிதிக்குழு தலைவர் யாரு? செகண்ட் கொஸ்டின், முதலாவது நிதிக்குழு தலைவர் யாரு? முதலாவது நிதிக்குழு தலைவர் யாரு? தேர்ட் கொஸ்டின், ஒன்பதாவது நிதிக்குழு தலைவர் யாரு? ஒன்பதாவது நிதிக்குழு தலைவர் யாரு? ஃபோர்த் கொஸ்டின், பதினாறாவது நிதிக்குழு தலைவரா யார் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம்? ஃபிஃப்த் கொஸ்டின், பதினாறாவது நிதிக்குழுவோட செயல்படும் காலம் என்ன? செயல்படும் காலம் என்ன? ஓகேவா? Thank you, all the best. தொடர்ந்து படிங்க, வெற்றி நிச்சயம். Thank you.